இங்கே தானே வந்தா, எங்க போயிட்டா காணுமே. மாட்டிக்கிட்டா மாட்டி.
யோ வலிக்குது விடியா, என்னையா பண்ற?
ஆஹா, வலிக்குதுன்றானே சந்தானம், மாடு மாதிரி மயஞ்சிட்டான் போல இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியலையே. உள்ள போனா சீன் முடிஞ்சிடும். என்ன பண்ணலாம்? ஒன்றும் தெரியலையே. உள்ள யாரு? யாரு உள்ள? கேட்குறேன்ல, பதில் சொல்லுங்க. இருங்க, நான் உள்ள வர்றேன்.
ஐயோ, சொக்கலிங்கக்கிழவன் வந்துட்டான் போல இருக்கு. நம்மள பார்த்துட்டான். ஊருக்குள்ள போய் தப்பு தப்பா சொல்லிடுவான்.
ஆமா மலரு, பேசாம நீ கட்டி பிடிச்சிக்கிட்டா
இப்ப என்னையா பண்றது? அடிச்சு வாய முடியா.
யாரு உள்ள?
ஒன்னும் செய்யலாமா? அப்படியே உன் முந்தானையில மூஞ்ச முடிக்கிட்டே போயிடலாமா? வா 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 வா.
வா வா, முடிக்க முடிக்க.
சோவை முடிச்சிட்டேன். ஆனால் தேட்டரை விட்டு யாரும் வெளியே வரலையே. வந்திருக்கணும், இன்னும் வரலையே. ஏய் டேய் நில்றா. ஏமா ஷோவை கண்டினியூ பண்ணிட்டீங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உள்ளே வந்தே பார்த்துருப்பேனே.
அடிச்சி போயா.
ஏண்டி இதுக்கெல்லாம் ஏன் வளர்த்து தான் கிடைச்சிதா உனக்கு?
இதுக்கு போய் ரோமா போடுவாங்க.
மாமா, தனியாக இந்த ஹாஸ்டலில் தங்க போகிறத நினச்சா பயமாக இருக்கு.
பயப்படாம போ. நான் படிக்கிற காலேஜ் கூட பக்கத்தில் தான் இருக்குது. அப்பப்போ நான் வந்து பார்த்துக்கிறேன்.
சரி மாமா,
ம், போ புனிதா, போ.
பாய்.
பாய்.
ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோனே. என்ன முருகேசா, ஒரு ரவுண்டு போய் சவுண்டு வரலையப்பா.
அண்ணே, உங்க பையன் பெரிய படிப்பு படிக்கணுன்றதுக்காக என்கிட்ட நிறைய கடன் வாங்கிட்டீங்க. அப்போ நீங்க பெரிய இடத்துல சம்பந்தம் வச்சுக்கிட்டா தானே அந்த படிப்புக்கு மரியாதை.
அதானே.
ஏ, நீ சொல்லுது சரிதான்ப்பா. என் குடும்பத்துல பெரிய படிப்பு படிச்சவங்க யாருமே இல்லையே.
நான் ஏற்பாடு பண்றேன்.
அப்புறம் என்ன?
அப்புறம் என் பேத்தி
என் பையனுக்கு கட்டி வச்சிருவோம்.
சரியா சொன்ன முருகேசா.
<laughs> முருகேசா, செம்புனி குரங்குக்கும் சிட்டுக்குருவிக்கும் செட் ஆகுமா? இது என் மருமகனே ஒத்துக்க மாட்டாரே.
அண்ணே, நம்ம டீலு என் பையனுக்கு உங்க பேத்தி, உங்க பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு. இது நடக்கணும்,
கண்டிப்பா நடக்கணும்.
முருகேசா, இந்த சரக்கை போட்டு கூட எனக்கு போதையாரில்ல. ஆனா நீ சொன்ன மேட்ரு எனக்கு தலை சுத்துது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு சரக்கு கொடுத்து எனக்கு கவுக்க பார்க்கலா? முருகேசா, எழுதி வச்சுக்கோ, என் பேத்தி என் பையனுக்கு தான். அப்படி இல்ல என் பங்காளி பையன் மதனுக்கு தான்.